நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவுல சிம்ம ராசிக்கான வாரராசி பலன் பார்க்கலாங்க. சிம்ம ராசி மிக மிக சிறப்பான வாரமா வந்து இது அமையுது. எதனால அப்படின்னா, உங்களுடைய ராசி அதிபதி இருக்கக்கூடிய சூரிய பகவான் இந்த வாரத்துல வந்து வார ஆரம்பம் 16, 17, 17ஆம் தேதி வந்து உங்களுடைய ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்த சூரிய பகவான் இப்போ வந்து 17ஆம் தேதி உங்களுடைய ராசியிலிருந்து இரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகின்றார். இது மிக மிக சிறப்புங்க. வருமானத்தை தேடி வந்து நீங்க போக போறீங்க. உங்களுடைய பேச்சுக்கள் மூலமாக வந்து மிகப்பெரிய பதவிகள், மிகப்பெரிய உயர்வுகள் எல்லாம் கிடைக்கும். அதே டயத்துல பாத்தீங்கன்னா அதே இரண்டாம் இடத்துலதான் கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ பேச்சுக்கள் பேசும்போது ரொம்ப கவனமா பேச வேண்டிய காலகட்டமும் வந்து இது அமையுது. ஏன்னா கேது பகவானுடைய சேர்க்கை பெறதுனால இது என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு விஷயம் ஒண்ணு பேசுவோம், அந்த விஷயம் வந்து கரெக்டாக நம்ம சொல்லியிருக்கோம் நம்ம நினைப்போம். ஆனா அந்த விஷயம் தப்பா நம்ம பேசியிருப்போம். சின்ன சின்ன தவறுகள்லாம் வந்து சில விஷயத்துல பண்ணியிருப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டாக்குமெண்ட் வந்து ஏற்பாடு பண்ணியிருப்போம், அதுல சில தவறுகள் பண்ணியிருப்போம். அதனால வந்து டாக்குமெண்ட்டை இது பண்றது, அப்புறம் தொழில் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியில போய் ஒரு நண்பர்கிட்ட பேசுறப்ப கூட சரிதான், இல்ல அப்படின்னா தொழில் சம்பந்தமான ஒரு மீட்டிங்ல பேசுறதாலும் சரிதான், இந்த டயத்துல கவனமா பேசுங்க. நமக்கு ஆப்போசிட்டா இருக்கிறவங்க நமக்கு எதிர்ப்பா பேசுற மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே பண்ணுவாங்க. இருந்தாலுமே இந்த நேரத்துல ரொம்ப கவனமா நீங்க பேசுறீங்கன்னா எல்லாமே மிக மிக சிறப்பா இருக்கும். வருமானம், தொழில வந்து வருமானம் அதிகரிக்கும். உங்களுடைய திறமையான பேச்சுக்கள் மூலமாவே வருமானத்தை வந்து ஈர்த்து கொண்டு வந்துருவீங்க. வருமானம் அதிகரிக்கும். உங்களுடைய ராசி அதிபதி இருக்கக்கூடிய சூரிய பகவான், அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கும் லாபஸ்தானமான 11ஆம் இடத்திற்கும் அதிபதியா இருக்கக்கூடிய புதன் பகவான் இந்த வாரத்துல வந்து 20ஆம் தேதி உங்களுடைய ராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் 20ஆம் தேதி வரைக்கும் சஞ்சாரம் பண்ற புதன் பகவான் 20ஆம் தேதிக்கு வந்து அவருடைய சொந்த வீடான கன்னி வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகின்றார். அங்க உச்ச பலம் பெற்று சஞ்சாரம் பண்றார். அப்போ இந்த டயத்துல வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய பேச்சு திறமை பெரிய லெவல்ல இருக்கும். ஏன்னா சூரியனும் புதனும் சேர்றதுனால புத ஆதித்ய யோகம் சொல்லுவாங்க. இந்த இடத்துல கேது பகவானும் இருக்கிறதுனால கொஞ்சம் ஓரளவு அதை கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் கவனமா நீங்க பண்ணீங்க அப்படின்னா பெரிய லெவல்ல வெற்றிகள், உங்களுடைய பேச்சு திறமையின் மூலமா வெற்றிகள், வருமானம் உங்களை தேடி வரும். கடை வச்சு இருக்கிறவங்க, பெரிய லெவல்ல பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா உங்களுடைய பேச்சு திறமை வந்து இந்த டயத்தில் வெளிப்படும். அதன் மூலமாவே வருமானம் அதிகரிக்கும். இப்போ உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான், அப்புறம் பாத்தீங்கன்னா புதன், கேது, இவங்களுடைய ஏழாம் பார்வை மறைவு ஸ்தானமான எட்டாம் இடத்துல பதியுது. இதுவரைக்கும் வரவேண்டிய விஷயங்கள் ரொம்ப நாளா இழுத்துட்டு இருந்தது. ஒரு கடன் கொடுத்தோம், அது வந்து வராம இழுத்துட்டு நின்னுட்டு இருக்கு. இதை நோக்கி வந்து இந்த டயத்துல போவீங்க. அந்த விஷயத்தை வந்து கொண்டு வந்து வெளில கொண்டு வந்துருவீங்க. அரசாங்கத்தின் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். சரிங்க, இந்த வாரத்துல சிம்ம ராசிக்கு 16, 17 இந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா நண்பர்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். கூட்டு தொழில முன்னேற்றங்கள் ஏற்படும். கூட்டு தொழில் மூலமாக லாபங்கள் ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கை துணைவியின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைவி இந்த தேதிகளில் வந்து உங்களுடைய பேச்சை கேட்டு நடந்துவாங்க, உங்களுடைய மனசறிஞ்சு நடந்துக்குவாங்க. உங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையுமே எல்லாமே செஞ்சு கொடுப்பாங்க. அப்புறம் 18, 19 இந்த நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்கள். அதனால இந்த நாட்கள் வந்து ரொம்ப கவனமா இருந்தவங்க. எப்போ 18, 19 இந்த நாட்கள்ல புதுசா ஒரு வேலைக்கு முயற்சி பண்றது, புதுசா ஒரு ஏற்பாடுகள் எல்லாம் பண்றது, இதெல்லாம் தயவு செய்து பண்ணாதீங்க. கொஞ்சம் ரொம்ப எல்லா விஷயத்திலுமே ரொம்ப கவனமா இருந்தவங்க. 20, 21, 22 இந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா மிக மிக சிறப்பான நாட்கள். இந்த நாட்கள்ல புதிய முயற்சிகள் தாராளமா எடுங்க. புதுசு புதுசா வந்து ஒரு வேலைக்கு போறதுக்கு அப்ளை பண்றதாலும் சரி அப்ளை பண்ணுங்க. மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நாள் வந்து 20, 21, 22 இந்த நாட்கள்ல உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாம் வந்து வெற்றிகளை பார்ப்பீங்க. தொழிலில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். எடுத்துக்கிட்ட எல்லா வேலைகளையுமே வந்து ரொம்ப சிறப்பா செஞ்சு முடிக்கக்கூடிய நாட்கள் வந்து 20, 21, 22. இதுவரைக்கும் சிம்மராசிக்கான வாரராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நான் உங்களுடைய ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன்.